கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு வேத பகுதியை வாசிக்க கேட்கலாம். எண்ணாகமம் 22ஆம் அதிகாரம் 32, 33 ஆகிய வசனங்கள். கர்த்தருடைய தூதனானவர் அவனை நோக்கி, நீ உன் கழுதையை இதனோடே 3 தரம் அடித்ததென்ன? உன் வழி எனக்கு மாறுபாடாக இருக்கிறதினால் நான் உனக்கு எதிரியாக புறப்பட்டு வந்தேன். கழுதை என்னை கண்டு இந்த 3 தரம் எனக்கு விலகிற்று. எனக்கு விலகாமல் இருந்ததானால் இப்பொழுது நான் உன்னை கொன்று போட்டு கழுதையை உயிரோடே வைப்பேன் என்றார். பாருங்க, இந்த சம்பவம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். பிலேயாம் என்கிற தீர்க்கதரிசி கழுதையின் மேல் ஏறி போய் கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் எதிரியாக வந்து நிற்கிறார். அதை பார்த்த கழுதை பயந்து 3 விசை கர்த்தருக்கு விலகி விலகி ஓடுகிறது. இந்த 3 விசையும் பிலேயாம் தீர்க்கதரிசி கழுதையை அடிக்கிறதை பார்க்கிறோம். இப்போ கர்த்தர் கழுதையின் வாயை திறக்கிறார். கழுதை பேசுகிறது என்கிற உணர்வு கூட இல்லாமல் பிலேயாம் தீர்க்கதரிசி கழுதையோடு சண்டை போட்டு கொண்டிருக்கிறார். ஆகையால் இப்போ கர்த்தர் பிலேயாமின் கண்களை திறக்கிறார். கர்த்தர் இருக்கிறதை பிலேயாம் பார்க்கும் பொழுது கர்த்தர் பிலேயாம் கிட்ட பேசின முதல் கேள்வி என்ன தெரியுங்களா? கழுதையை எதுக்கு நீ அடிச்ச? இந்த கேள்விதான் அவர் கேட்கிறார். கழுதை எனக்கு பயந்து கிரியை செய்தது, அதை நீ ஏன் அடிச்ச? நீ அது விலகாம இருந்துச்சுன்னா நான் உன்னை கொன்று போட்டு கழுதையை உயிரோட வைத்திருப்பேன்னு சொல்றார். பாருங்களேன். பாருங்க, நாமும் கூட கர்த்தருக்காக பயந்து சில கிரியைகளை செய்யும் பொழுது சில சமயங்களில் சொந்த குடும்பத்தினர் இல்லை உறவுகள் இல்லை கூட இருக்கிறவங்களால கர்த்தருக்காக நம்ம செய்கிற கிரியைகளை புரிந்து கொள்ள முடியாது. அவங்க நம்மளை குற்றப்படுத்துவாங்க. எப்பயும் சர்ச்சு சர்ச்சுன்னு போய் நிற்பியா, எப்பயும் ஊழியம் ஊழியன்னு போய் நிற்பியா, எப்பயும் ஜெபம் ஜெபம் தானா, நீ வீட்டு வேலைகளை செய்ய மாட்டியா, மற்ற காரியங்களை பார்க்க மாட்டியான்னு சொல்லி ஏதாவது ஒரு விதத்தில் நம்மளை என்ன பண்ணுவாங்கன்னா சாடுவாங்க, குற்றம் சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. பாருங்களேன், அந்த மாதிரி சமயங்களில் நம்ம கஷ்டப்பட தேவையில்லைங்க. நமக்கு வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நிமித்தம் சில தீமையான மொழிகளை நம்ம மேலே சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம பாக்கியவான்களாக இருப்போமா, பரலோகத்தில் நம்ம பலன் மிகுதியாக இருக்குன்னு சொல்லி. அது மட்டும் இல்லைங்க, கர்த்தர் என்ன பண்ணுறாரு தெரியுங்களா? அந்த மாதிரி நம்மளை சொல்லும் பொழுது நமக்காக வழக்காடவும் செய்கிறார். பாருங்களேன், இங்கே பிலேயாமின் கழுதைக்காக கர்த்தர் பிலேயாமிடத்துல வழக்காடினதை பார்க்கிறோம். அதே போல இன்னும் சில சம்பவங்களை உங்களுக்கு காட்ட விரும்புகிறாங்க. லூக்கா 7ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டா அங்கே பாவியாகிய ஒரு ஸ்திரீ இயேசுவின் பாதத்துல பரிமள தைலத்தை பூசுகிற சம்பவத்தை வாசிக்கிறோம். அதுல பரிசேயனாகிய சீமோன் இதை குறித்து என்ன இப்படி ஒரு காரியத்தை இவ செய்கிறா, இவ யாருன்னு இயேசுவுக்கு தெரியாதான்னு சொல்லி தன் இருதயத்துல அவன் யோசித்து கொண்டிருக்கும் பொழுதே இயேசுவானவர் அவனை பார்த்து பேச தொடங்குகிறார். அந்த ஸ்திரீக்காக இயேசு அவனிடத்துல வழக்காடுகிறதை பார்க்கிறோம். அவர் என்ன சொல்றாருன்னா, இவள் செய்த மிகுதியான பாவம் இவளுக்கு மன்னிக்கப்பட்டது, இவள் மிகவும் அன்பு கூர்ந்தாள் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்திரீக்காக சப்போர்ட் பண்ணி ஆண்டவர் பேசுகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. பாருங்களேன், நீங்க யோவான் 12ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டாலும் அங்கே லாசருவின் சகோதரியாகிய மரியாள் களங்கமில்லாத விலையேற பெற்ற நலதம் என்னும் தைலத்தை கொண்டு வந்து அவருடைய பாதத்தில் ஊற்றும் பொழுது கூடங்க யூதாஸ் காரியத்து, இந்த தைலத்தை நீங்கள் 300 பணத்துக்கு விட்டு தரித்திரருக்கு கொடுத்துருக்கலாமே, நீங்கள் ஏன் இதை வந்து இப்படி வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அங்கேயும் அந்த மரியாளுக்காக இயேசுவானவர் யூதாஸ் காரியத்தினிடத்துல பேசினதை நம்ம பார்க்க முடியும். பாருங்க, எங்கெல்லாம் இயேசுவுக்காக ஒரு கிரியை செய்யப்படுகிறதோ, ஆண்டவருக்காக பயந்து அவரிடத்துல அன்பு கூர்ந்து நம்ம கிரியைகள் செய்கிறோமோ அங்கெல்லாம் எதிர்ப்புகள் உண்டாகிறதை பார்க்கிறோம். ஆனால் அந்த எதிர்ப்புகளின் மத்தியில இவங்க யாருமே தங்களுக்காக வழக்காடலை. கழுதை வந்து தனக்காக பேசுச்சு, மற்றபடி இந்த ரெண்டு ஸ்திரீகளுமே தங்களுக்காக அவங்க வழக்காடலை. ஏன் அவங்க போய் இயேசுவின் பாதத்துல அந்த தைலத்தை ஊற்றுனாங்க பூசுனாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரீசன் சொல்லிட்டு இல்லை. ஆனா ஆண்டவர் வாயை திறந்தார். இன்னைக்கு நிறைய சுச்சுவேஷன்ஸ்ல நம்மளை ஆண்டவர் நிமித்தம் நிந்திக்கும் பொழுது, நம்ம கர்த்தருக்காக கிரியைகள் செய்கிறதுனால நம்மளை தூஷித்து பேசும் பொழுது நம்ம வாயவே திறக்க தேவையில்லைங்க. நம்ம அமைதியா இருக்கலாம். நம்ம அமைதியா இருந்தா நமக்காக ஆண்டவர் தன் வாயை திறப்பார். அவர் நமக்காக பரிந்து பேசுவார். ஆகையால நம்மளை நிந்திக்கிறாங்களே, நம்மளை குற்றப்படுத்துறாங்களேன்னு சொல்லி நம்ம வருத்தப்பட தேவையில்லை. கர்த்தருக்காக தொடர்ந்து அவருடைய பணியில நம்ம முன்னேறுவோம். நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட தகப்பனே, நீங்க எங்களுக்காக வழக்காடுகிற தேவன், எங்களுக்காக பரிந்து பேசுகிற தேவன், எங்களுக்கு துணையாய் நிற்கிற தேவன் என்று சொல்லி இந்த நாளை நாங்கள் கேள்விப்பட்டோம். அப்படியே எங்கள் ராஜா, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளின் வாழ்க்கையிலையும் அப்படி சில சம்பவங்கள்ல கர்த்தருக்காக ஓடுகிறது நிமித்தம் சில பழிச்சொல், சில அவமானமான நிந்தையான வார்த்தைகளை அவர்கள் சகித்திருப்பார்களானா ஆண்டவரே, அவர்களை நீங்க பாக்கியவான்களாக வைத்திருக்கிற கிருபைக்காக நன்றி. அதே சமயத்துல அவர்களுக்காக வழக்காடுவேன்னு சொன்ன கிருபைக்காக நன்றி. ஆண்டவரே, அவர்களுக்காக நீங்க சப்போர்ட் பண்ணி பேசுவேன்னு சொன்ன கிருபைக்காக நன்றி. இந்த வார்த்தையின் பலனை கொண்டு இன்னும் அதிகமாய் உமக்காக ஊழியம் செய்ய கிருபை தாங்க. அன்பின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். Thank you. God bless you.